ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் முறுக்கு. ஒரு ஊரில் ஒரு முறுக்கு இருந்துச்சாம். அந்த முறுக்கு வந்துகிட்டே இருக்கும்போது பஸ் ஸ்டாண்டில் முறுக்கு வித்துட்டு இருந்தாங்க. அந்த முறுக்கோட முறுக்காக போய் ஃபஸ்ட்டு உக்காந்துச்சான். ஒரு குண்டா ஒரு பையன் வந்து முறுக்கு வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு முறுக்கு தாங்க சாப்பிடுன்னு கேட்டிருக்கான். அப்புறமாட்டி அந்த முறுக்கு என்ன பண்ணிச்சான், முறுக்கு எல்லா முறுக்குக்கும் கீழே அடியில் போய் உக்காந்துச்சான். மேலே அந்த முறுக்கு அவன் எடுத்துட்டு போனானான். அது மாட்டி ஒரு குழந்தையோட அப்பா அம்மா அப்புறமாட்டி குழந்தை வந்துச்சான். அந்த குழந்தை வந்து சொன்னிச்சான், அம்மா அப்பா எனக்கு சென்னைக்கு போகிறோட நம்ம பசிக்குது எனக்கு, அதனால முறுக்கு வாங்கிட்டா அங்கே போய் நம்ம சாப்பிடலாம் ஜாலியா அப்படின்னு சொன்னிச்சான். அந்த முறுக்கு வந்து நேராக ஃபஸ்ட்டு வந்து உக்காந்துச்சான். அந்த முறுக்கை எடுத்துட்டு அவங்களும் போனாங்களாம். போகும்போது அப்படியே எடுத்துட்டு வந்தாங்களா சென்னைக்கு. சென்னை பஸ் ஸ்டாண்டில் வந்து அப்படியே விட்டுச்சான் அந்த குழந்தை. விட்டோன்னே ஒரு எறும்புனா சேர்ந்து அதை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு வரலான்னு போச்சான். அப்போதைக்கு ஒரு காக்கா எடுத்துட்டு போச்சான். காக்கா எடுத்துட்டு போனோடனே அதோட கூண்டுல போய் வச்சுதான் அந்த முறுக்கை. முறுக்கை வச்சுட்டு அந்த மரத்துக்கு அடியில் போய் உக்காந்துச்சான். உக்காந்தோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த முறுக்கு வந்து பாட்டிச்சான், என்னடா இது ஒரு காக்காவோட வீட்டில் வந்து நம்ம உட்காந்துக்கோன்னு அந்த முறுக்கு வந்து ஜம்ப் பண்ணி வந்துச்சான். ஜம்ப் பண்ணும்போது ஒரு ஆட்டோ வந்துச்சான். அந்த ஆட்டோ சென்னையே சுற்றி பார்க்க வந்துச்சான். அந்த ஆட்டோ மேலே போய் உழுந்துச்சான். உளுந்தோடனே அந்த முறுக்குக்கு ஒன்றுமே ஆகலையாம். அந்த ஆட்டோ வந்து சென்னையில் இருக்க எல்லா ஆட்டோயும் சுற்றி பார்த்துச்சான். MGM, VGP, mall, Chennai city, இதை எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோன்னே அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த முறுக்கு. சந்தோஷமாக இருந்தோடனே அந்த ஆட்டோலேருந்து ஜம்ப் பண்ணிச்சான். அதோட அந்த முறுக்கு சுக்குனோட உடஞ்சிருச்சான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தொட்டுங்க. பாய் பாய்.